இந்த திராவிட மாடல் அரசு இந்த தீர விடுதலை திருநாளிலும் ஒன்பது முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட வெளியிடுவதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் மாநில அரசின் உரிமைகளை தொடர்ந்து பறிக்கப்படுகின்றன ஒன்றிய அரசை சார்ந்திருக்கக்கூடிய நிலைக்கு மாநில அரசுகள் தள்ளப்பட்டு வருகின்றன ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு அச்சை கேட்டு வாங்குங்கள் இந்த திராவிட மாடல் அரசு இந்த தீர விடுதலை திருநாளிலும் ஒன்பது முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடு வெளியிடுவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் முதல் அறிவிப்பு மாநில அரசு விடுதலை போராட்ட வீரர்களுக்கு தற்போது வழங்கி வரக்கூடிய மாதாந்திர ஓய்வூதியம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு மாநில அரசு விடுதலை போராட்ட தியாக குடும்பங்களுக்கு தற்போது வழங்கி வரும் மாதாந்திர குடும்ப உதவி ஓய்வூதியம் பனிரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு வீரபாண்டிய கெட்டபொம்மன் வழித்தொண்டர்கள் முன்னாள் ராமநாதபுரம் மன்னர் முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதியின் வழித்தொண்டர்கள் சிவகங்கை மருது சகோதரர்கள் வழித்தோன்றல்கள் மற்றும் வாவு சிதம்பரனார் வழித்தோன்றல் பெற்று வரக்கூடிய மாதாந்திர சிறப்பு ஓய்வூதியம் பதினோராயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் நான்காவது அறிவிப்பு இரண்டாம் உலகப்போரில் பங்கேற்ற தமிழ்நாட்டை சார்ந்த முன்னாள் படைவீரர்களுக்கு வழங்கப்படும் ஆயுட்கால மாதாந்திர மாதாந்திர நிதி உதவி பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற வீரர்களின் கைம்பெண்களுக்கு வழங்கப்படும் ஆயுட்கால மாதாந்திர நிதி உதவி எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் ஆறாவது அறிவிப்பு தமிழ்நாட்டை சார்ந்த முன்னாள் படைவீரர் வசதிக்காக சென்னை மாதவரத்தில் முப்பத்தி மூவாயிரம் அடி பரப்பளவில் உள்கட்டமைப்புடன் கூடிய முன்னாள் படைவீரர்கள் தங்கும் விடுதி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் ஏழாவது அறிவிப்பு தமிழ்நாட்டின் மலைப்பகுதியில் செயல்படுத்தப்படும் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் மாற்றுத் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் எட்டாவது அறிவிப்பு ஓட்டுநர் பயிற்சி பெற மாநில அளவில் ஒரு பயிற்சி மையம் மண்டல அளவில் ரெண்டு பயிற்சி மையங்கள் மற்றும் மாவட்டத்திற்கு ஒரு ஓட்டுநர் பயிற்சி பள்ளி ஆகியவை தொடங்கப்படும் ஒன்பதாவது அறிவிப்பு தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் வாரியத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களின் குழந்தைகள் கல்லூரியில் படிக்கும் போது திறனை மேம்படுத்தி வேலைவாய்ப்பு பெற நவீன தொழில்நுட்பங்களில் பத்தாயிரம் மாணவர்களுக்கு பதினைந்து கோடி ரூபாய் செலவில் இணைய வழியில் திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும் இந்த ஒன்பது அறிவிப்புகளும் விரைவில் செயல்படுத்தப்படும் வேற்றுமையில் ஒற்றுமையும் ஒற்றுமையின் மூலமாக ஒருமைப்பாட்டையும் ஒருமைப்பாட்டின் மூலமாக ஒன்றுபட்ட வளர்ச்சியையும் வழங்க வேண்டும் ஒன்றுபட்ட வலிமையே நாட்டின் வலிமை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த இந்த வரலாற்று சாசனத்தில் ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து மக்கள் பணியாற்றுவதற்கு தேவையான அதிகார பகிர்வு தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நமது அரசியல் களம் கண்ட மாற்றங்களால் இந்த அதிகார பகிர்வில் மாநில அரசுகளின் பங்கு தொடர்ந்து குறைந்து வருவது வருத்தம் அளிக்கிறது மேலும் கடந்த சில ஆண்டுகளாக பல்வேறு துறைகளில் மாநில அரசின் உரிமைகளை பறிக்கும் முயற்சிகளையும் ஒன்றிய அரசு மேற்கொண்டு வரக்கூடிய நிலையும் நாம் காண்கின்றோம் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிட மக்களுக்கு அருகிலிருந்து செயல்படும் மாநில அரசுகளுக்கு படிப்படியாக கூடுதல் அதிகாரங்கள் தேவைப்படும் சூழலில் இதற்கு நேர் மாறாக கல்வி மருத்துவம் போன்ற முக்கிய துறைகளில் மாநில அரசின் உரிமைகளை தொடர்ந்து பறிக்கப்படுகின்றன ஒன்றிய அரசின் சட்டங்கள் மூலமாகவும் நீதிமன்ற தீர்ப்புகளாலும் மாநில அரசுகளுக்கான நிதி பங்கீட்டிலும் திட்டங்களிலும் ஒன்றிய அரசு காட்டும் பாரபட்சத்தாலும் ஒன்றிய அரசை சார்ந்திருக்கக்கூடிய நிலைக்கு மாநில அரசுகள் தள்ளப்பட்டு வருகின்றன இவற்றை கலைந்திட ஒன்றிய மாநில அரசுகளுக்கிடையான அதிகாரம் மற்றும் நிதிப்பகர்வில் மாநில அரசுகளின் பங்கினை மீட்டெடுத்திட அரசியல் பூர்வமான சட்ட நடவடிக்கை எடுப்பதுதான் ஒரே தீர்வு இதற்கான முன்முயற்சிகளை நிறைவேற்றி முடிப்பதற்கான தக்க தருணம் தற்போது வந்துவிட்டது என இந்த விடுதலை நாளில் உறுதியாக நம்புகிறேன் மாநிலத்திற்கு கிடைக்க வேண்டிய தரப்பட வேண்டிய நிதியை எப்போதும் போராடி வாதாடி வழக்கு போட்டு பெற வேண்டிய நிலைமை இருப்பது கூட்டாட்சி இந்தியாவுக்கு அழகல்ல இது மாநிலத்தின் வளர்ச்சியம் பாதிக்கும் சுய சார்புடனும் தனித்துவமான அடையாளங்களுடன் ஒவ்வொரு மாநிலமும் செழித்து வளரும் போதுதான் ஒன்றுபட்ட வலிமையான இந்திய திருநாடு உலக அரங்கில் உயர்ந்து நிற்கும் தமிழ்நாட்டின் உன்னதமான கோட்பாடுகளை இந்தியா முழுமைக்கும் செயல்படுத்தி காட்டும் கடமையும் பொறுப்பும் நமக்கு உண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களில் ஒருவனாக இந்திய நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எனது மனமார்ந்த விடுதலை நாள் நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்